அடுத்தது குரு திசைங்க. மனித வாழ்க்கையில் இந்த குரு திசை, சுக்கிர திசை, புதன் திசை எல்லாம் ரொம்ப அற்புதமான திசை. குரு திசையில் நம்ம வந்து வெற்றி கொள்ள தவறினோம்னா மற்ற திசையில் வெல்ல முடியாது. குரு திசை ரொம்ப வெற்றிக்குடைய திசை. இந்த குரு திசையில் குரு புக்தி நடந்தால் ஸ்ரீ ருத்ரனுக்கு உண்டான ஜபம், ருத்ரன் ஜபகம் இருக்கு இல்லையா, அது பாராயணம் பண்ணலாம், கேட்கலாம். சனி புக்தியில் மிருத்யுஞ்சபம், மிருத்து என்றால் மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு ஜபங்க. அது மிருத்யுஞ்சப மந்திரம். சிவனுக்குடைய அந்த மிருத்யுஞ்சய எந்திரத்தை வச்சு அதை பூஜை பண்ணனா ரொம்ப சிறப்பு, மரணத்தை வெல்லலாம். புதன் புக்தியில் கோதானம், கோனா பசு, பசுவுக்கு தானம் பண்ண, பசுவை வந்து தானம் பண்ணலாம், வெள்ளியில் செய்து கூட கொடுக்கலாம். கேது புக்தியில் சிவார்ச்சனை, சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறது. சுக்கிர புக்தியில் ஸ்ரீ கிருஷ்ண மந்திர ஜபம். அடுத்தது சூரிய புக்தியில் சூரிய நமஸ்காரம். சந்திர புக்தியில் ஆடு தானம், வெள்ளியில் ஆடு போல செய்து அதை தானமாக கொடுக்கலாம். செவ்வாய் புக்தியிலையும் ஆடு தானம், வெள்ளியில் ஆடு செய்து தானமாக கொடுக்கலாம். ராகு புக்தியில் தில ஹோமம், இதுதாங்க ரொம்ப முக்கியம். திலம்னா கருப்பு எள்ளுங்க. அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு அந்த தில தர்ப்பணம் பண்ணுங்க. தில ஹோமம், ஹோமம் வந்து தில ஹோமம்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஹோமம். நம்ம வந்து கரை சேராமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஹோமம். அது செய்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்குங்க.